ஒரு மெமோ ஆஃப் காம்பரமை அப்படின்னு போட்டு ஒரு லெட்டர் அடிச்சு போட்டு கொடுத்துட்டான் போட்டு அவன் கொஞ்சம் காயத்ரி ஐ எம் நாட் ஸ்பீக்கிங் பிரகாஷ் இது கவர்மெண்ட் லெவல்லி கவர்மெண்ட் லெவல்ல அதாவது சிஎம் ஆபீஸ் லெவல்ல அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க யார் ஒரு காமன் மேனா இருப்பாங்க நினைக்கும் போது எங்கிட்ட கூட்ட அப்ரோச் பண்ணாங்க நான் அன்னைக்கு ஒரு மூணு வருஷம் முன்னாடி நாலு வருஷம் முன்னாடி உங்ககிட்ட பேசினேன் அதுக்கப்புறம் எனக்கு டோட்டலாவே எனக்கு இந்த இத பத்தி ஒண்ணுமே தெரியாது நான் இது மேல இன்டர்பியர் இன் திஸ் கைண்ட் ஆஃப் இது அது வந்து இது என்னன்னா இது வந்து

கவர்மெண்ட் சார்பது அவங்கள வந்து மெசேஜ் பண்ண சொல்லிட்டு நீ இத பாத்து அவங்களே இந்த போலீஸ் அதாவது அடுத்த இயரிங் வந்து டாக்டருக்கு அகைன்ஸ்டா வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சால்வ் பண்ணி இந்த அடையாற ஏசி கேஸ் வித்ரா பண்றது எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க அதெல்லாம் போகாது போகும் இது வந்து நான் கிட்ட சொல்றது

அதாவது வத்தியன் திட்ட போட்டுல சண்டகாரம் காலத்து பழமொழி போட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாலும் சரி நாமளையும் போனாலும் சரி அது வந்து வெளில வர முடியாது லைஃப் நான் சொல்றது ஐ யுவர் கெட்டிங் இன்வால்வ் இன் திஸ் கேஸ் அது வந்து நாளைக்கு அவ யூஎஸ் விசா இது எவ்வளவோ இருக்கு அது எதுக்காக சொல்றேன்னா இதை சால்வ் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது இன்னும் ரெண்டு வருஷம் இந்த கவர்மெண்ட் இருக்கு அதனால நம்ம வந்து இல்ல இல்லாம நான் முடியாது பாத்துக்கிறேன்னு சொன்னா இனோதி ஆஹ் அரசு கிட்டே எல்லாம் எனக்கு அந்த மாதிரி ஒண்ணு நியூஸும் இல்லையா அப்படிலாம் உனக்கெல்லாம் நியூஸ் வர மாதிரி எல்லாம்

வெளியில கொண்டு வந்துட்டு அமைக்க போகிறதுன்னு வச்சுக்கோ அப்ப ரெண்டு பக்கமும் இப்ப நாளைக்கு இப்ப குடுத்துற பேப்பர் இருக்கு பாரு இந்த பேப்பர் நீ பாத்துட்டு வாட்ஸ்அப்ல அப்படியே நீ டெலிட் பண்ணாதான் சரியா இருக்கும் ரெண்டு பக்கமும் அதுக்கு சொல்றேன் உனக்கு நிஜமா இதுல சேர்த்து இருந்து நீ பண்றேன்னா நான் உனக்கு அனுப்புறேன் நீ வந்து பாத்துக்கோ கேஸ் கேஸ் நம்பர் சிஆர் எல்பி எல்பி ட்ரிபிள் ஜீரோ சிக்ஸ் செவன் ஜீரோ எயிட் பார் டுவெண்டி டுவெண்டி இஎஸ் போர் ஷோர் எஸ்ட்ரேட் எஃப்ஐ ஆர் நம்பர் சிக்ஸ் ஒன் சிக்ஸ் டேஷ் டூ ஜீரோ டூ ஒன் அகெயின்ஸ்ட் காயத்ரி சாய்நாத் சிஎஸ்ஆர் நம்பர் த்ரீ சிக்ஸ் செவன் இஎஸ் அண்ட் எஃப்ஐ ஆர் நம்பர் டேஷ் டூ ஜீரோ ஒன் நைன் இது இன்னும் க்ளோஸ் ஆகல உனக்கே தெரியல அரெஸ்ட் வாரண்ட் வந்ததுன்னா என்ன பண்ணுவாரு

இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்